திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கத்தினர் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் மருத்துவர்கள் ஊதிய உயர்வு, விருப்ப ஓய்வு பெறுவதில் அனைத்து பிரிவு மருத்துவர்களுக்கும் அனுமதி அளிக்கும் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், தகுதிக்கேற்ற பதவியுயர்வு உள்ளிட்ட நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தில் அரசு மருத்துவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். முதல் கட்டமாக தமிழகத்தில் உள்ள மருத்துவர்கள் அனைவரும் அரசு கூடுதல் செயலருக்கு கடிதம் அனுப்பும் போராட்டத்தை தொடங்கியிருப்பதாகவும், சீனியாரிட்டி முறையை தீர்மானிக்கும் நடைமுறையை மாற்றி அமைக்க வேண்டும் என்றும், விருப்ப ஓய்வு பெற இரண்டு துறை மருத்துவர்களுக்கு மட்டும் உள்ள திட்டத்தை அனைத்து துறை மருத்துவர்களுக்கும் கொடுக்க வேண்டும், அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்களுக்கு கடினமான பணிக்காக வழங்கப்படும் தொகையை மூவாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும், மருத்துவர்களுக்கு பதவி உயர்வுடன் அதற்கான ஊதிய நிர்ணயமும் அதிகரிக்க வேண்டும் என்றும், அரசு உடனடியாக கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், கோரிக்கைகளை ஏற்காத பட்சத்தில் வருகிற பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி தர்ணா போராட்டம் நடத்தப்படும் என்றும், அதனைத் தொடர்ந்து ஆறாம் தேதி புறநாணியாளிகள் பிரிவில் இரண்டு மணி நேரம் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும், இதற்கு சுமூக முடிவு ஏற்படாவிட்டால் ஏழாம் தேதியன்று சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் கூடி போராட்டங்களை தீவிரப்படுத்தப்படும் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் தமிழகம் முழுவதும் பின்வரும் நாலு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்றிலிருந்து போராட்டம் அறிவித்துள்ளது. முதல் கட்டமாக இப்பொழுது வந்து அரசு துறை கூடுதல் தலைமை செயலர் அவர்களுக்கும் டிஎம்இ டிபிஹெச்டிஎம்எஸ் அவர்களுக்கும் கடிதம் மூலமாக எங்கள் கோரிக்கையை சமர்ப்பிக்கின்றோம். கோரிக்கை பின்வரும் நாலு கோரிக்கையில் முதல் கோரிக்கை வந்து பேராசிரியர்கள் மற்றும் இணை பேராசிரியர்கள் அவங்களாம் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி போய் பணிபுரியும் சூழ்நிலை இருக்கிறது. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வந்து ஸ்டேஷன் சீனியாரிட்டி ஒன்று கனெக்ட் பண்ணுறாங்க அவங்களுடைய கவுன்சிலிங்க்கு. அது வந்து அவங்க எந்த லீவும் எடுக்காமல் அந்த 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 போன இடத்துல வேலை செய்தால் தான் அவங்களுக்கு வந்து ஸ்டேஷன் சீனியாரிட்டி கிடைக்குது. அதாவது குடும்ப குடும்பத்தை வந்து உடம்பு சரியில்லாமல் போகலாம், இல்லை ஏதாவது பிள்ளைகளை வந்து க கல்வி சார்பாக ஏதாவது விடுப்பு எடுக்கலாம். இந்த விடுப்புகள்லாம் எதுவும் எடுக்க முடியாமல் ஒரு தற்செயல் விடுப்பு மட்டும்தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க ஸ்டேஷன் லீவ் எடுத்தாலே அவங்க ஸ்டேஷன் சீனியாரிட்டி போயிடுது. வேற யாராவது முன்னே நின்றுட்டு பயந்துக்கிட்டே ஒரு பணி செய்யும் ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த சூழ்நிலையை மாற்றி ஸ்டேஷன் லீவெல்லாம் அவங்களுக்கான அவங்களுக்கு தார்மீகமாக கிடைக்கும் விடுப்புகளை அனுமதித்து ஸ்டேஷன் சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ண ஃபிக்ஸ் பண்ணும் என்பது முதல் கோரிக்கையாக இருக்கிறது. அடுத்த கோரிக்கை வந்து விருப்ப ஓய்வு திட்டம் விஆர்எஸ். தற்சமயம் வந்து இரண்டு து- துறைகள், மருத்துவ துறைகளுக்கு தான் அதை கொடுக்குறாங்க. முப்பது துறைகள் இருக்கிறது. முப்பது துறைக்கும் இருக்கிற டாக்டர்களுக்கும் விஆர்எஸ் வந்து கொடுக்க வேண்டும் என்பது அடுத்த கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கை வந்து அரசு ஆரம்ப சு சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் மருத்துவர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் மாதப்படி, அதாவது அலவன்ஸ் கேட்டிருக்கோம். டிஃபிகல்ட் அசைன்மெண்ட் அலவன்ஸ், ரொம்ப தூரமாக வேலை செய்கிறாங்க, டீப்பாக அவங்களுக்கு வந்து அலவன்ஸ் கொடுங்கன்னு கேட்டோம். அது நீண்ட நாளாக இருக்கிறது. அதையும் அரசு பரி பரிசீலனை செய்து தர வேண்டும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நான்காவது கோரிக்கை வந்து எங்களுடைய பதவி ம- பதவி டைம் பவுண்ட் ப்ரொமோஷன், பதவி உயர்வு. தற்போ தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு டாக்டர்களுக்கு பதவி உயர்வு வந்து எட்டு வருஷம், பதினஞ்சு வருஷம், பதினேழு வருஷம், இருபது வருஷத்தில் கிடைக்குது. நடுவில் வந்து எட்டு அஞ்சு ப- எட்டு பதினஞ்சு பதினேழுல கிடைச்சாலும் அதில் வந்து எந்த பொருளாதார பலன்களும் கிடையாது. ஸோ அந்த பணப்பலன்கள் கிடைக்க வந்து இருபது வருஷம் தான் கிடைக்குது. ஸோ இப்போ நாங்கள் கேட்குறது அஞ்சு வருஷத்தில் ஒரு பதவி உயர்வும் பத்து வருஷத்தில் ஒரு பதவி உயர்வும் கேட்டிருக்கோம். இல்லை, இப்போ அரசு வந்து வந்து யூஜிசி ஸ்கேல் ஆஃப் பே, அதாவது கலைக்கல்லூரிகள் மற்றும் இந்த மற்ற க விவசாய கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகளில் இருக்கிற மாதிரி வந்து யூஜிசி ஸ்கேல் ஆஃப் பே தரன்ட்டு கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி தந்தாலும் அது அதை வந்து க- ஏற்றுக்கொள்கிறோம். ஸோ ஆக இந்த நாலு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இந்த அரசு இதை பரிசீலனை செய்யாத பட்சத்தில் ஆஹ், பிப்ரவரி இரண்டாம் தேதி வந்து ம், அரசு அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மாவட்ட தலைமை மருத்துவமனைகளிலும் தர்ணா போராட்டம் நடத்துகின்றோம். அடுத்த அடுத்ததா அடுத்த கட்டமாக பிப்ரவரி ஆறாம் தேதி வந்து ம், புறநோயாளிகள் புறக்கணிப்பு, இரண்டு மணி நேரம் புறநோயாளிகளை பார்க்காமல் ம- மட்டும் புறக்கணிக்கலாம் என்று முடிவு செய்துள்ளோம்.